இன்று அறுவடை துவங்க வேண்டிய தை ஒன்றாம் தேதி முதல் தொடர்ந்து பருவமாறி பெய்த பேரழிவு பெருமழையால் காவிரி டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு கிராமங்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த கதிர்கள் சாய்ந்து அழிந்துவிட்டது. இதனால் மிக பெரும் மகசூல் இழப்பை சந்தித்திருக்கிறார். ஒரு மா ஒன்றுக்கு ஐந்து மூட்டை கூட அறுவடை செய்ய முடியாமல் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கரை அறுவடை செய்வதற்கே இயந்திரங்களுக்கு வாடகை கொடுக்க வேண்டிய நெருக்கடியான நிலையில் பல கிராமங்களில் அறுவடையே செய்ய முடியாமல் கதிர்கள் வயலோடு அழிந்து கொண்டிருக்கிறது. இதனை பார்த்து மனமுடைந்து முத்துப்பேட்டை ஒன்றியம் திருவாரூர் மாவட்டம் உப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி முனியப்பன் தனக்கு அறுவடை செய்வதற்கு தயாராக இருந்த இரண்டரை ஏக்கர் நிலம் அறுவடை செய்ய முடியாமல் மிக பெரும் பேரிழப்பை சந்தித்ததை பார்த்துவிட்டு கடந்த இரண்டாம் தேதி பூச்சிக்கொல்லி மருந்தை அருந்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டு இறந்துவிட்டார். இது குறித்து முத்துப்பேட்டை காவல் நிலையத்தில் என் தந்தையார் விளைநிலத்தை பார்த்து அழிந்து போனதை பார்த்து மனமுடைந்து எங்கள் குடும்பத்தில் புலம்பிக் கொண்டிருந்தார். திடீரென அவர் விஷமறிந்து தற்கொலை செய்து கொண்டு இறந்துவிட்டார். எனவே அவருக்கு நீதி வழங்க வேண்டும் என்று முத்துப்பேட்டை காவல்துறையில் புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய பிள்ளைகள். புகார் மனுவை பெற்றுக்கொண்டு முதல் டிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய டெய்லி சோர்ஸ் ரிப்போர்ட் தினக்குறிப்பில் காவல்துறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு விவசாயம் அழிந்து போவதால் முனியப்பன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டார் என்று அதிலே பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு காவல்துறை உதவி ஆய்வாளர் புகார் கொடுத்தவர்களை அழைத்து பேசி, இந்த புகார் மனுவை நீங்கள் விவசாயம் அழிந்ததால் தற்கொலை செய்து கொண்டு இறந்தார் என்று சொன்னால் அது அரசுக்கு அவப்பெயர் ஏற்படும். இவர் ஏற்கனவே முப்பது ஆண்டு காலமாக திமுகவின் கிளை செயலாளராக செயல்படுகிறார். எனவே நீங்கள் அவர் விவசாயத்தை பார்த்து மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டார் என்கிற புகாரை நாங்கள் ஏற்க மாட்டோம். நீங்கள் அவர் மனமுடைந்து வாழ விருப்பம் இல்லாமல் இறந்து போனார் என்று நாங்கள் புகார் மனு எழுதி கொடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அவர்களே எழுதி இவர்களிடத்தில் கையொப்பம் பெற்று அதனை பின்பற்றி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களிடத்திலே அது குறித்தான ஆதாரங்கள் அனைத்தும் இருக்கிறது. புகார் கொடுத்தவர்களுடைய புகார் குறித்தான விளக்கம் இருக்கிறது. டெய்லி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு காவல் நிலையத்திலிருந்து கொடுக்கக்கூடிய டெய்லி பதிவுகள், தினப்பதிவுகள் நகல் எங்களிடத்தில் இருக்கிறது. இதனை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? விவசாயி விளைநிலங்கள் அறுவடைக்கு தயாராக இருந்திருக்கிற நிலையில் அழிந்து போனதை பார்த்து தற்கொலை செய்து கொண்டார் என்று குடும்பத்தாரே புகார் மனு கொடுக்கிற போது பெற்றுக்கொண்டு அதற்கு நீதி வழங்க வேண்டிய காவல்துறையை தமிழ்நாடு அரசு தவறாக பயன்படுத்துகிறதா? எனவே முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுத்து அவர் குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்குவதோடு குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வழங்கி அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு அந்த நிர்கதியாக நிற்கிறது அந்த குடும்பம். இது மட்டுமல்ல, காவிரி டெல்டாவில் பல கிராமங்கள் பேரழிவை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் விளைநிலங்கள் அடியோடு சாய்ந்து ம- மண்ணோடு மக்கி போகிற நிலையை பார்த்து விவசாயிகள் மனமுடைந்திருக்கிறார்கள். நிபந்தனை இல்லாமல் அவர்களுக்கு நூறு சதவீத இழப்பீடை காப்பீட்டு நிறுவனங்கள் மூலமாக பெற்றுக் கொடுப்பதற்கு முதலமைச்சர் உத்தரவாதம் அளித்து தற்கொலைகள் தொடர்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். மாறாக தற்கொலைகளை மூடி மறைக்கிறோம் என்கிற பேரில் விவசாயிகளை அவமானப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வரக்கூடாது என்று வலியுறுத்தி இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதற்கான மனுக்களோடு காத்திருக்கிறோம். வட்டாட்சியரிடம் கொடுத்துவிட்டு இந்த காத்திருப்பு போராட்டத்தை தமிழ்நாடு அரசு உத்தரவாதம் அளிக்கிற வரையிலும் தொடர்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.